Aadhavan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேட்டையில் தேனி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வெடி வெடித்து வரவேற்ற ஸ்டாலின். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே பேட்டை கிராமத்தில் தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் மக்களை சந்தித்து வாக்குகள் சேகரித்தார். வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை பேட்டையில் வெடி வெடித்து வரவேற்றார் பேட்டை ஸ்டாலின். பேட்டை கிராம பொதுமக்கள் வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை அவர்கள் பூத்தூவி வரவேற்றனர்.
தலைவர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட நம்மளது வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து இங்கு வாக்கு சேகரிக்க வந்தப்ப சிறப்பான வரவேற்பு. இந்த வெயில்லையும் இல்ல காத்திருந்த சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் முதற்கண் நன்றியும், இந்த வெயில்ல காத்திருந்தமைக்கு மன்னிப்பு. நம் உழைப்பு வீணா போகக்கூடாது. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வேட்பாளரை ஏன் வெற்றி பெற செய்யணும்னா, நம்மளோட திட்டங்களை மக்களை தனி மனுஷனுக்காக தனிப்பட்ட முறையில தமிழக முதல்வர் திட்டம் தீட்டிருக்கார். அனைத்து திட்டங்களும் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். துறை உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். அடுத்து காலை உணவு திட்டம், மகளிருக்கு இலவசங்களை செயல்படுத்த போறோம். இந்த செயல்படுத்தும் திட்டங்களை முன்னிறுத்தி உங்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பார். இந்த பேட்டையின் சந்தன மாரியம்மன் கோயிலும் எப்பவுமே திமுகவின் கோட்டை. இங்கு நம்ம வாழ்ந்து மறைந்த அருமை ஐயா அப்பாசாமி அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். தமிழக முதல்வர் அவர்கள் திட்டங்களை முன்னிறுத்தி
சோழவந்தான் பகுதி பேட்டை பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கிறேன். மணி ஒன்னே கால் ஆகுது, வெயில் மண்டை புழக்குது. இந்த வெயிலையும் அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்துல நான் ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கை இருக்கு. ஜெயிச்ச உடனே மத்தியில இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்ச உடனே உங்க ஊருக்கு முதல் கோரிக்கை எல்லா ட்ரெயினும் நிக்கணும் சோழவந்தான்ல, அதை செய்வோம். சிலிண்டரோட விலை இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு, ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம். பெட்ரோலோட விலை நூத்தி அஞ்சு, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம். ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் மிச்சம் பண்ண போறீங்க நீங்க. தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிச்சா உங்க குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம். தமிழ்நாடு மூலமா கிடைக்கக்கூடிய திட்டங்கள் பூரா கிடைக்குது. வெங்கடேஷ் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மாநில அரசு நம்மளுது, மத்திய அரசு நம்மளுது. மத்திய அரசு மூலியமா கிடைக்கக்கூடிய திட்டங்கள் பூரா வரப்போகுது. உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரிய சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கிறேன்.